எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது சிம்மம் மகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் வந்து துவக்கம் வந்து நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? என்னதான் ஒரு பக்கம் அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது அப்படின்ற அமைப்புல இருந்தாலும் கூட 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கைகள் அப்படின்றது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நல்ல தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், முயற்சிகள்ல துணிஞ்சு இறங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது விடாமுயற்சியோட போராடுகின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். எதுக்குமே வந்து துவண்டு போகின்ற ஒரு தன்மையை வந்து இது வந்து மாற்றும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த அஷ்டம சனியில முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மன அழுத்தங்கள், மன கஷ்டங்கள், எளிதில் உடைந்து போகின்ற மாதிரியான சில விஷயங்கள் வாழ்க்கையில நடந்திருக்குங்க. சரிங்களா? சிலருக்கு நடந்துகிட்டும் இருக்கும். சரிங்களா? அதாவது உங்களுடைய மனதை வந்து எப்படியெல்லாம் காயப்படுத்த முடியுமோ, எப்படியெல்லாம் உடைக்க முடியுமோ அதற்கான வழிகளை, அதற்கான அமைப்புகளை வந்து சனி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அத்தகைய தன்மைகள் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக குறையும். சரிங்களா? ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும்போது தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் அப்படின்றது மிகையாகவே இருக்கும். இந்த இடத்துல ஒன்னே ஒன்று டிராபேக் என்னன்னா, யாருக்கும் நீங்க வளைஞ்சு கொடுத்து போக மாட்டீங்க. உங்களுடைய அதாவது நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல அப்படியே நிற்பீங்க. ஸோ இது போன்ற தன்மைகளை வந்து நிலைத்தன்மையை அதிகமாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல 2ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் ஒன்று கூடி 5ஆம் இடத்துல உட்கார்ந்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு ஆதாயங்கள், எதிர்பார்த்த விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. சரிங்களா? அதாவது படிப்புல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள், படிப்புல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மறதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடைய, அதாவது நல்லா படிப்பீங்க, ஆனா எக்ஸாம் டைம்ல மறந்து போயிடுறது, நல்லா படிச்சாலும் சரியான மார்க் வராம போறது, இது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட வழியில கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்த குருவும் தொடர்பு கொள்றார், புதனும் தொடர்பு கொள்றாங்க. சரிங்களா? இந்த குரு புதனுடைய சேர்க்கை பார்வைகள் தொடர்புகள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல ஏற்படுறது கண்டிப்பாக நல்ல ஒரு புத்தி கூர்மை, நல்ல ஒரு ஞாபக சக்தியை வந்து மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. 2வது இந்த காலகட்டங்கள்ல அந்த பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்து முடியும். அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க, 8ஆம் இடத்துல சனி இருக்காரு. கொஞ்சம் பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். முன்கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா பொதுவா சூரியனும் செவ்வாயும் சேரும்போது என்னன்னா, அந்த இடத்துல நெருப்பு கிரகங்கள் 2மே சரிங்களா? அப்ப 5வது இடம் புத்தி ஸ்தானத்துல சேரும்போது டக்கு டக்குன்னு கோவம் வரும். சரிங்களா? சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும். சரிங்களா? டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவீங்க. நல்லா பேசிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒண்ணு சொன்னா டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவீங்க. ஸோ இது மாதிரி முன்கோவத்தையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதையும் கொஞ்சம் நீங்க இந்த காலகட்டங்கள்ல மாத்திக்கணும். அத்தகைய குணத்தை வந்து கண்டிப்பாக நீங்க மாத்திக்கணும் அப்படின்னே சொல்லலாங்க. 2வது <clears throat> சனி வந்து 8ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி இடையே வர்றது, இந்த வாக்குவாதங்கள் வந்துட்டு போகிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு வேலை சார்ந்த வழியில உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படுறது. ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பார்ப்பார். ஸோ இது போன்ற தன்மைகளையும் சனி வந்து கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரி, 2வது பகுதி எப்படி இருக்கு? ஜனவரி மாதத்துல 2வது பகுதியை பொறுத்த வரைக்கும் அப்படியே 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவாங்க. ஸோ இந்த கிரகங்கள் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா, நன்மை தீமை ரெண்டுமே இங்க இருக்குங்க. ஒரு விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறைந்து உச்சபலம் பெறுவார். சரிங்களா? அப்ப 6ஆம் இடத்துல அவர் வந்து உச்சபலம் பெறதுனால இந்த காலகட்டங்கள் கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு வீடு, மனை, நிலம் சார்ந்த விஷயங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையை கொடுப்பார். 2வது, உங்களை விட உங்களுடைய எதிரிகளுடைய கைகள் வந்து ஓங்கும் ஜனவரி மாதத்துடைய 2வது பகுதியில. 3வது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் சின்ன சின்ன அக்கறைகளை கண்டிப்பாக நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் ராசிநாதனும் போய் 6ல மறைகிறார், குடும்பாதிபதியும் 6ல மறைகிறார், முயற்சி ஸ்தானாதிபதியும் 6ல மறைகிறார். அப்போ எல்லாமே 6ஆம் இடத்துல மறையறதுனால முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில நீங்க செஞ்சுக்கிறது சிறப்பா இருக்கும். 2வது பகுதி குறிப்பா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகளை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சிக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். கொஞ்சம் அதிகமாக முயற்சி எடுத்து போராடி ஜெயிக்கின்ற தன்மையை கொடுக்கும். முன்கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் துரு துரு துருன்னு அவசரமா இருப்பீங்க. அதை கொஞ்சம் மாத்திக்கணும். பொறுமை கொண்டு கண்டிப்பா அதிகமாக தேவை உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். 2வது ராசிக்கு லாபாதிபதியும் 6ல இருந்தாலும் அந்த தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த செய்கின்ற தொழில்ல எதிர்பார்த்த லாபங்கள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். வரவை விட கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் மிகையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் கடன் வந்து ஓரளவுக்கு வாங்குங்க. அளவுக்கு மீறி கடன் இந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலும் வாங்குறதை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் சிம்ம மகத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. அந்நிய மொழி பேசும் நபர்கள், அந்நிய மதம் சார்ந்த நபர்களால் ஒரு சில ஆதாயங்களை கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து அந்நிய மொழி பேசும் நபர்கள் அல்லது உங்களுக்கு தொடர்பில்லாத புதிதாக அறிமுகம் ஆகக்கூடிய நபர்களால ஒரு சில ஆதாயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரெண்டாவது, ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்றார். அப்போ வயதுல மூத்தவங்க அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வழியாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்களை இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கடன் பெரும்பாலும் தேவை இருக்கும்போது மட்டும் வாங்குங்க, அதிகமாக வாங்காதீங்க. ரெண்டாவது, 6ஆம் இடம் வலுக்கிறதுனால ஜனவரி மாதத்துடைய முதல் பகுதியில் முக்கியமான விஷயங்களை செஞ்சு முடிச்சிருங்க. இரண்டாவது பகுதி உங்களை பொறுத்த வரைக்கும் அது சுமாராக தான் இருக்கும். உங்களை விட உங்களுக்கு பிடிக்காத அல்லது உங்களுடைய எதிரிகளுடைய கைகளானது ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.